மாசி மாதம் என்றாலே ஆன்மீக மாதங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏராளமான சுபமுகூர்த்த தினங்கள் நிறைந்த இந்த விசேஷ மாதத்தில் ஒவ்வொரு நாளும் திருவிழா தான் என்பது போல அடுத்தடுத்து பண்டிகைகள் என்பது வரும். இப்படிப்பட்ட மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி தினம்தான் Maasi Magam, Maasi Magam திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு மார்ச் 13ஆம் தேதி பௌர்ணமியாக அனுசரிக்கப்படுகிறது. ஆனால் முதல் நாள் மகம் நட்சத்திரம் வந்துவிடுவதால் 2025 மார்ச் 12ஆம் தேதி Maasi Magam திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாசி மாத பௌர்ணமி என்பது மிகவும் விசேஷம் வாய்ந்தது. இந்த நாளில் நாம் வழிபாடு செய்தால் ஏராளமான பலன்கள் கிடைக்கும் என சாஸ்திரங்கள் தெரிவிக்கிறது. அதனை பற்றி காணலாம். அள்ளி தரும் பௌர்ணமி வழிபாடு. பொதுவாக மகம் நட்சத்திரத்திற்கு அதிபதி நவகிரகங்களில் ஒன்றான கேது பகவான் ஆவார். ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருளும் இவர் செல்வத்தை அள்ளித் தருவதிலும் வல்லவராக திகழ்கிறார். இந்த மாசி பௌர்ணமி நாளில் தான் பூரணச்சந்திரன் என்ற நிகழ்வானது நடைபெறுகிறது. பொதுவாக மாசி மாத பௌர்ணமி அன்று விஷ்ணு, சிவன், முருகன் ஆகிய மூவருக்கும் அனைத்து கோயில்களிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். இந்த நாளில் நாம் விரதம் இருந்தால் ஏராளமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக பௌர்ணமி நாளில் சத்திய நாராயண பூஜை செய்வதும் மாலை நேரத்தில் அம்மன் கோயில்களில் வழிபாடு செய்வதும் அதிக நன்மைகளை தரும் என சொல்லப்படுகிறது. இதே மாசி பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வார்கள். அன்றைய நேரத்தில் வண்டுகள் மொத்தமாக பறக்கும் காட்சியைக் கண்டால் இந்த மனித பிறவியில் நாம் செய்த கர்மங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. திருவண்ணாமலை, கும்பகோணம். மேலும் கணவனை பிரிந்து வாழும் மனைவிகள் கணவரின் அன்பை பெற்று இணை பிரியாது வாழ்வதற்கான காலமும் இந்த பௌர்ணமி நாளில் விரதம் இருந்தால் உண்டாகும் என நம்பப்படுகிறது. கொடுத்த கடனை திரும்ப பெற முடியாமல் தவிப்பவர்கள் இந்த மாசி பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று வழிபாடு மேற்கொண்டால் அவை விரைவில் திரும்ப கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த Maasi Magam பௌர்ணமி நாளில் கும்பகோணத்தில் உள்ள மகாமகம் குளத்தில் புனித நீராடி வந்தாலே வாழ்வில் எண்ணற்ற மகிழ்ச்சியும் ஏராளமான நன்மைகளும் நம்மை வந்து சேரும் என நம்பப்படுகிறது. அதேபோல் மாலையில் அம்பிகைக்கு வழிபாடு செய்யும்போது சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதேனும் நெய்வேத்தியம் வைத்து வழிபடுவது சிறப்பான ஒன்றாக அமையும். இன்றைய நாளில் சிவனுக்கு விரதம் இருந்தால் அவரிடம் தீட்சை பெற்றதாக அர்த்தம் என தெரிவிக்கப்படுகிறது.